விழுப்புரத்தில் பெண்ணிடம்பாலியல்வன்கொடுமை செய்தDMK ஒன்றிய செயலாளர் கைது செய்யக்கோரி மெழுகுவர்த்தி ஏந்தி அனுமதியின்றி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மற்றும் ஏராளமான தொண்டர்களை கைது செய்து திருமண மண்டபத்தில் வைத்திருந்த காவல்துறையினர் இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் விடுவித்ததைத் தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்யவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக சி வி சண்முகம் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நகரப்பகுதி பழைய பேருந்து நிலையத்தில் கணவரால் கைவிடப்பட்ட பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த திமுக ஒன்றிய செயலாளர் பாஸ்கர் என்பவர் கடந்த ஆறு மாத காலமாக அரசு வேலை வாங்கித் தருவதாக ஆசி வார்த்தை கூறியும் மற்றும் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வீடியோ எடுத்து மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் செய்து வருவதாக பாதிக்கப்பட்ட பெண் கடந்த பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் காவல்துறையினர் குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு செய்தும் இதுவரை காவல்துறையினர் கைது செய்யாததை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு பாதுகாப்பு மற்றும் உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் விழுப்புரம் மாவட்டம் நகரம், ஊராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் இன்று மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அனுமதி தராமல் கைது செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்யவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற திமுகவினுடைய வானூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பாஸ்கரன் என்பவர் மீது ஒரு கணவனால் கைவிடப்பட்ட பெண் தன்னை ஆறு மாத காலமாக அச்சுறுத்தி மிரட்டி ஆபாச வீடியோ எடுத்து தன்னை தொடர்ந்து கற்பழித்து வந்ததாகவும், தினந்தோறும் என்னிடம் அன்பாகவும் ஆசையாகவும் பேச வேண்டும், எனக்கு திருமணமாகவில்லை, என் நான் அழைக்கும் போதெல்லாம் வர வேண்டும், இல்லை என்றால் நான் இந்த ஆபாச வீடியோவை வெளியிட்டு உன்னை அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று அச்சுறுத்தி மிரட்டி, இதை மீறி நீ நான் ஊரில் பெரிய ஆள், மாவட்டத்திலே நான் பெரிய ஆள், செல்வாக்குள்ள ஆள், பண வசதி உள்ளவன், என்னை மீறி நடந்தால் எனக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால், நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரவில்லை என்றால் உன்னையும் உன் மகனையும் தொலைத்து விடுவேன் என்று மிரட்டி தொடர்ச்சியாக அந்த பெண்ணை பலவந்தப்படுத்தி அவருடைய விருப்பம் இல்லாமல் ஆறு மாதமாக கற்பழித்ததாக அந்த பெண் கோட்டக்குப்பம் மகளிர் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்ததன் அடிப்படையிலே காவல்துறை உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்து கற்பழிப்பு புகார் மீது வழக்கு பதிவு செய்தது. அதில் இந்த காவல்துறை கரெக்டாக நடந்து கொண்டது. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது? ஏன் இன்றைக்கு எட்டு ஒன்பது நாட்கள் ஆகிறது? பத்தொன்பதாம் தேதி கொடுத்த புகார் இன்றைக்கு இருபத்தி ஏழு தேதி ஆகிறது. எந்த நடவடிக்கையும் இல்லை, விசாரணையும் இல்லை, நடவடிக்கை இல்லை என்றாலும் பரவாயில்லை. இன்றைக்கு என்ன என்னவென்றால் ஒரு கற்பழிப்பு புகார் சாட்டப்பட்டிருக்கிற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு குற்றவாளியை இன்றைக்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு வெளிப்படையாக அவர் ஆதரிக்கிறார். அவர் கற்பழிப்பு குற்றவாளியை நாங்கள் விசாரித்தோம், உண்மை இல்லை, அவர் நல்லவர் வல்லவர் என்று பச்சையாக ஒரு கற்பழிப்பு குற்றஞ்சாட்டப்பட்டு இருக்கிற குற்றவாளிக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார், கண்டன அறிக்கை தெரிவித்திருக்கிறார். இதுவரை எந்த அரசியலிலும் தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியும் செய்ய துணியாத ஒரு செயலை இன்றைக்கு செய்திருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார், திமுக இதை கண்டிக்கிறது என்கிறார். அதனால் தான் நாங்கள் திமுக தலைமையை கேட்கிறோம். இந்த மாவட்ட கழகம் தயாரித்த அறிக்கையா இல்லை திமுக தலைமைக்கு தெரிந்து தயாரிக்கப்பட்ட அறிக்கையா? ஏனென்றால் எந்த கட்சியும் திமுக உட்பட யாரும் இதை செய்ய துணிய மாட்டார்கள், தயாராக இருக்க மாட்டார்கள். அப்படிதான் நாங்கள் நம்புகிறோம். இது இதனுடைய விளைவு என்ன? இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரை இப்படி சொல்லப்படுறது. இன்றைக்கு அந்த விசாரணை நடைபெறவில்லை. குற்றம் சாட்டப்பட்ட கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி சுதந்திரமாக தெரிகிறார். அந்த பெண் அச்சுறுத்தப்படுகிறார், மிரட்டப்படுகிறார், புகாரை வாபஸ் வாங்க வேண்டும் என்று அச்சுறுத்தப்படுகிறார். அந்த புகாரிலே வாக்குமூலத்திலே மாற்றி கொடுக்க வேண்டும் என்று அச்சுறுத்தப்படுகிறார். அவர் உயிருக்கும் அவருடைய மகனுக்கும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே ஒன்று கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். கைது செய்யப்படவுடன் காரணம் என்ன? அவர் தலைமறைவாகவாது இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது? திமுக ஆட்சியிலே நேர்மாறாக அந்த கற்பழிப்பு குற்றவாளி பாஸ்கரன் என்பவர் சுதந்திரமாக திரிகிறார். இன்றைக்கு விழுப்புரத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலே இரத்த தான முகத்திலே விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அருகிலே பக்கத்திலேயே அந்த ஒன்றிய செயலாளர் நேற்று நின்றிருக்கிறார். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியிலே அதை இன்னைக்கு அனைத்து பத்திரிகையிலும் ஊடகங்களும் வந்திருக்கிறது. தினமலர் பத்திரிகையிலே ப செய்தியாக போட்டு அந்த ஒன்றிய செயலாளர் பேரையும் போட்டிருக்கிறது. அந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டு செய்யப்பட்ட திரு பாஸ்கரன் இருக்கிறார். இது எதை காட்டுகிறது? ஒரு கற்பழிப்பு குற்றவாளி காவல் காவல்துறையே அவர் மீது கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்த பிறகும் அந்த குற்றவாளி விழுப்புரம் தலைநகரத்திலே சுதந்திரமாக திரிகிறார், அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வருகிறது? இந்த அரசு மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறது? என்ன சொல்ல வருகிறது? எங்கள் ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே திமுக காரன் கொள்ளையடித்தாலும் குற்றமில்லை, கொலை செய்தாலும் குற்றமில்லை, கஞ்சா விற்றாலும் குற்றமில்லை, போதை மருந்து விற்றாலும் குற்றமில்லை, கற்பழித்தாலும் குற்றமில்லை என்று சொல்ல வருகிறதா? அப்ப பெண்களுக்கு என்ன நிலைமை? பெண்களுடைய பாதுகாப்பு என்ன?
இன்றைக்கு அந்த திமுக கொடுத்த அறிக்கையை தொடர்ந்து இன்றைக்கு மாவட்ட காவல்துறை ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த கட்டாயத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட காவல்துறை இன்றைக்கு சமூக ஊடகங்களை தவறாக செய்தி வருகிறது. நாங்கள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம். யார் தவறாக செய்தி விட்டார்? செய்தி வெளியிட்டது யாரு? விசாரணை நடக்கும் போது கண்டன அறிக்கை விட்டது யாரு? சட்டமன்ற உறுப்பினர். காவல்துறை அவர் மீது தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளியை காப்பாற்றுவதும் அவருக்கு உதவி செய்வதும் சட்டப்படி குற்றம். குற்றம் செய்வது எந்த அளவுக்கு குற்றமோ அதை விட மிகப்பெரிய குற்றம் குற்றவாளிக்கு அடைக்கலம் தருவது, அவருக்கு ஆதரவு தருவது, அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது அதை விட மிகப்பெரிய குற்றம். குற்றத்தை மறைப்பதற்கு துணை போகிறார். ஸ்கிரீனிங் ஆஃப் the offence துணை போகிறார். அந்த புகார்தாரரை அச்சுறுத்தப்படுகிறார். யாருடைய தைரியத்திலே அவர் அச்சுறுத்தப்படுகிறார்? ஆனால் அந்த குற்றவாளியை கற்பழித்த ஒரு பெண்ணை, அபலை பெண்ணை கற்பழித்த அந்த குற்றவாளியை கற்பழிப்பு புகார் உட்பட்ட அந்த திமுக நிர்வாகியை கைது செய்ய சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் அமைதியான முறையிலே, ஜனநாயக முறையிலே ரோடுக்கு ஓரமாக நின்று மெழுகுவர்த்தி போராட்டம் என்றால் இன்றைக்கு திமுக அரசு காவல்துறையை ஏவி அனைத்து மாவட்டம் முழுவதும் இருக்க அண்ணா திமுக அலுவலர்களை விரட்டி அடித்து நிற்க விடாமல் அவரை தடுத்தும் கைது செய்தும் அராஜகம் இன்றைக்கு செய்திருக்கிறது. இதுதான் நியாயமா? அப்ப கற்பழித்தவன் சுதந்திரமாக திரிகிறான். கற்பழித்தவனை கைது செய்ய ஜனநாயக முறையிலே குரல் எழுப்பிய நாங்கள் இன்றைக்கு சிறையிலே இன்றைக்கு கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் திமுகவுடைய லட்சணம்.
அடுத்த கட்டம் சார், இதே நிலைமை இதே நிலைமை
உண்மைக்கு முரண்பாக இருக்குன்னு மாவட்ட காவல்துறை அறிக்கை இப்போது வெளியிட்டிருக்காங்க.
அதான் சொல்லிட்டு ஏன் காரணம்
இந்த போராட்டத்துக்கு பிறகும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காவிட்டால்.
நடவடிக்கைனா எங்களுடைய போராட்டம் தொடரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.